Hi friends, this video sponsored by BuyMote mobile app. இதில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான, கிச்சனுக்கு தேவையான எல்லா பொருளும் பெஸ்ட்டு குவாலிட்டியில் லோ ப்ரைஸில் இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி. நீங்கள் மற்ற ஆப்போட இப்போ ஒரு அமேசான் ஆப் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதோட கூட கம்பேர் பண்ணி பார்க்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அந்த ஆப்போட கம்பேர் பண்ணி பார்த்திங்கன்னா இது ப்ரைஸ் கம்மியாக இருக்கும். அதேமாதிரி சர்வீஸும் ரொம்ப சூப்பராக பண்ணுறாங்க. இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ப்ராடக்ட்டை வியூ பண்ணி பாருங்கள். ப்ளே ஸ்டோரில் இதோட ஆப் வந்து அவைலபிளாக இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை ஒரு முறை பை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ எல்லாமே பெஸ்ட்டு குவாலிட்டி, நல்லா ரொம்ப நல்லா இருக்குது. சர்வீஸும் ரொம்ப சூப்பராக பண்ணுறாங்க. ப்ரைஸும் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், ப்ராடக்டெல்லாம் வியூ பண்ணி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள், ப்ரைஸை கம்பேர் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை ஒரு எக்ஸாம்பிளுக்கு சின்ன சொல்லணும் அப்படின்னா நம்ம ஒரு கடையில் வாங்குகிற சக்தி மசாலாவாக இருக்கட்டும், கோல்டு வின்னராக இருக்கட்டும், ஒரேகானாக இருக்கட்டும், ஸோ சமைக்கக்கூடிய எல்லாமே எல்லா பொருளுமே ஸ்நாக்ஸ் ஐட்டமாக இருக்கட்டும், ஒரு முறை வாங்கி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
Hi friends, welcome to Vidyu Sivaram channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம உளுந்து லட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே நேரத்தில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இதே மாதிரி ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். ஸோ வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இது என்னுடைய அன்பான ரிக்வெஸ்ட்டு. ஃபஸ்ட்டு நம்ம தோலோடு எடுத்துக்கலாம் உளுந்துவை. 2 கப் உடச்ச உளுந்து எடுத்திருக்கேன் நான். நீங்கள் முழு தோல் உளுந்தை கூட எடுத்துக்கலாம். தோலோடு எடுக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. எடுத்துகிட்டு நல்லா அந்த ப்ரௌனாக நல்லா ப்ரௌனாக நல்லா வறுபட்டு வரணும். அது வரைக்கும் ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் சத்து, பாஸ்பரஸ், பொட்டாசியம் சொல்லிட்டு இதில் ரொம்ப எல்லாமே நிறைஞ்சிருக்கு இந்த சத்துக்களெல்லாம். இது வந்து எலும்புகளுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அதே நேரத்தில் நம்ம பீரியட்ஸ் டைமில் பெண் குழந்தைங்களுக்கு இதை நம்ம வச்சு கொடுக்கும்போது அவங்களோட ஹெல்த்துக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும், ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு. ஸோ நமக்கு உளுந்தங்கஞ்சி பிடிக்காதவங்க இந்த மாதிரி லட்டு செஞ்சு நம்ம டெய்லி ஒன்று எடுத்துக்கலாம். மூட்டு வலி இருக்கவங்க கூட இந்த மாதிரி எடுத்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா இந்த மூட்டு வலியெல்லாம் குறையும். நம்ம எலும்புகளுக்கு இது ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்காக இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா உளுந்து வந்து நல்லா வறுபட்டுருச்சு. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அது வரைக்கும் நல்லா வறுத்துட்டு சூடு ஆற விட்டுட்டு நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு சல்லடை வச்சுட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். ரொம்ப திரி திரியாக இருந்தாலும் நமக்கு கடித்து சாப்பிட்றது கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் சல்லடை வந்து ஹோல் வந்து சின்ன சின்ன ஹோல் உள்ளதாக எடுத்து நல்லா நைஸாக பவுட்ரு வந்து நல்லா நைஸாக இருக்கிற மாதிரி பார்த்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம்.
நான் வந்து சின்ன ஹோல் வச்சு தான் எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா இப்போ நல்லா தெரியும். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி செஞ்சுட்டு டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம இந்த மாதிரி சலிச்சு செய்யும்போது தான் நமக்கு எல்லாமே ஒரே மாதிரி நல்லா நைஸாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு எல்லாத்தையுமே நல்லா நைஸாக அடிச்சுட்டு சலிச்சு எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே நைஸாக அடித்து சலிச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், மாவு வந்து இப்படி இருக்கணும். இப்போ எல்லா உளுந்தையும் அடித்து சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து பனை வெல்லம் வந்து எடுத்துக்கலாம். பனை வெல்லம் அப்படி இல்லைன்னா வெல்லம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். பனை வெல்லம் வந்து 2 கப் உளுந்துக்கு 1 கப் பனை வெல்லம் வந்து சரியாக இருக்கும். உங்களுக்கு ஜாஸ்தி இனிப்பு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் 1.25 கப் கூட சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் வந்து சரியாக இருக்கும். நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிவிட்டு பனை வெல்லத்தை அது உளுந்து மாவோடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான நெய்யை வந்து நம்ம சூடுபடுத்திடலாம். 1/4 கப் நெய் சேர்த்துக்கலாம். 1/4 கப் வந்து நெய் சரியாக இருக்கும்.
நெய் பிடிக்காதவங்க வாசனை இல்லாத சன்ஃப்ளவர் ஆயில், வாசனை இல்லாத எந்த எண்ணெய் வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பாதாம், முந்திரி இது எல்லாமே ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாங்க. இதை நம்ம சேர்த்து இடையில சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் லட்டு. நம்ம போட்டுட்டு ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம். நல்லா நெய் சூடாக இருக்குது. அந்த சூட்லேயே இந்த பொடியை கட் பண்ணிட்டு தான் நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் வந்து சீக்கிரமாக வறுபட்டுரும். இப்போ இந்த சூட்டோடையே வந்து நம்ம மாவோடு சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு அந்த வெல்லம் வந்து நல்லா சீக்கிரமாக உருகி நமக்கு பிடிக்கும்போது நல்லா உருண்டை வந்து நல்லா பிடிச்சி வரும். நல்லா சுட சுட இருக்கும்போது ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ எல்லா நெய்யுமே இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ எல்லா நெய்யும் சேர்த்தாச்சு. இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நமக்கு கை பொறுக்கிற சூடு வரும்போது நம்ம கையிலே நல்லா பிசைஞ்சு விட்டு கலந்து விட்டுறலாம். அது வரைக்கும் ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ பார்த்திங்கன்னா கை பொறுக்கிற சூடு வந்ததையும் இப்போ நம்ம மாவை வந்து நல்லா இப்படி அழுத்தி விட்டு அழுத்தி விட்டு பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. இப்போ கொஞ்சமாக தேவையான அளவு உருண்டை எடுத்துகிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்தாவே போதும். நமக்கு சின்ன உருண்டைகள் சாப்பிட்டாலும் டெய்லி ஒரு உருண்டை சாப்பிட்டாலே போதும். இப்படி இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி லட்டுவாக பிடிச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல சுவையான உளுந்து லட்டு வந்து ரெடி. நான் வந்து வீடியோக்காக மேலே வந்து முந்திரி வச்சுருக்கேன். ஸோ ஆல்ரெடி முந்திரி பாதாம்லாம் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். ஸோ டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. நம்ம உளுந்து லட்டு வந்து ஓரளவுக்கு சூடாக இருக்கும்போதே பிடிச்சிடணும். அப்போ தான் நமக்கு நல்லா செட் ஆகி நிற்கும். உங்களுக்கு உருண்டை பிடிக்க வரலை அப்படின்னா நீங்கள் வந்து
இன்னும் ஒரு 2 டீஸ்பூன் நெய்யை வந்து சூடுபடுத்திட்டு சேர்த்து சுட சுட சேர்த்து உருண்டை பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக உருண்டை வந்து வரும். இது வந்து ஒரு வாரம் வச்சு ஒரு வாரமே கெட்டு போகாது, வெளியிலே வச்சு சாப்பிட முடியும். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.